அம்மா அம்மா அம்மா
என்ன தாலிஸ், எதுக்கு இப்படி சத்தமா கத்திட்டு வர?
அம்மா, எனக்கு ஒரு பொம்மை வாங்கி தாங்கம்மா. என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் அவனுக்கிட்ட இருக்கிற பொம்மையை வச்சு என்ன வெறுப்பேத்துறாங்க. நீங்க எனக்கு ஒரு பொம்மையை வாங்கி கொடுத்தீங்கன்னா நானும் உங்களை வெறுப்பேத்துவேன்ல.
என்னது பொம்மையா? தாலிஸ், நீ கேள்விப்பட்டது இல்லையா? பொம்மைக்குள்ள பேய் இருக்கும், அது நம்ம வீட்டுக்குள்ள வந்தா என்ன ஆகுறது? சும்மா இரு.
அம்மா நீங்க சும்மா இருங்கம்மா, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. பொம்மை ரொம்ப அழகா இருக்கும், அதுக்கு குட்டி கை இருக்கும், குட்டி கால் இருக்கும். நான் அது கூட ஜாலியா விளையாடுவேன்.
தாலிஸ், நான் சொன்னா சொன்னதுதான், உனக்கு பொம்மை எல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
எனக்கு பொம்மை வேணாம், எனக்கு வாங்கி கொடுங்க. அம்மா எனக்கு பொம்மை வேணாம், வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க.
பேசாம இரு, பேசாம இரு. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நைட்ல பாத்ரூம் போறது கூட நீ பயப்படுவ, என்னை துணைக்கு கூப்பிடுவ. இப்ப நீ பொம்மைய வச்சுக்கிட்டு நீ தைரியமா இருந்துருவியா?
அதெல்லாம் எனக்கு தெரியும். இப்ப நான் அதுக்கு நான் பயப்படுறதில்ல. நீங்க ஒழுங்கா போய் எனக்கு ஒரு மொட்டை பொம்மை வாங்கிட்டு வாங்க, அதை வச்சு நான் ஜாலியா விளையாடுவேன்.
என்னது மொட்டை பொம்மையா?
ஆமா, மொட்டை பொம்மை தான். இப்பவே போய் எனக்கு வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, நீ அடம் பிடிச்சா நிறுத்த மாட்டியே, போய் வாங்கிட்டு வரேன். இந்த பையன் எப்பவுமே செலவு வச்சுக்கிட்டே இருப்பான். இங்க பாரு தாலிசு, நான் போய் மொட்டை பொம்மை வாங்கிட்டு வர வரைக்கும் நீ ஒழுங்கா புக்கு எடுத்து வச்சு படிக்கணும். ஏதாவது ஃப்ரெண்டை கூப்பிட்டு கேம் விளையாடிட்டு இருந்த அந்த பொம்மையெல்லாம் நான் தூக்கி போட்டுருவேன், தெரியுதா? என்ன ஒழுங்கா படிக்கிறியா?
இல்லம்மா, நான் கேம்லாம் விளையாட மாட்டேன், நான் ஒழுங்கா படிக்கிறேன். நீங்க போய் எனக்கு மொட்டை பொம்மை வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, புக் எடுத்து வச்சு படி.
சரி, நம்ம புக்கு வச்சு படிப்போம்.
ஒரு நாள் வீட்டுல ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இதை வாங்கின்னு வா அதை வாங்கின்னு வான்னு என்னை வெளியிலயே அனுப்பி விடுதுங்க பாரு.
சரி, நம்ம தமிழ் புக் வச்சு கொஞ்ச நேரம் படிப்போம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முகத்த உலகு.
5 hours later.
இந்த மழையில போய் பொம்மை வாங்கின்னு வரதுக்குள்ள ஐயோ போதும் போதும் ஆயிடுச்சு. அப்பா அப்பா, என்ன மழை தெரியுமா வெளியே? தாலிஸ், இங்க பாரு, நீ கேட்ட மொட்டை பொம்மை வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஹை அம்மா, எனக்கு மொட்டை பொம்மை வாங்கிட்டு வந்தீங்களா? சூப்பர் சூப்பர், தாங்க தாங்க.
நீ உட்கார்ந்த இடத்துலயே இது வேணும் அது வேணும்னு கேளு. இந்த மழையில போயிட்டு வர எனக்கு தான் தெரியும். தள்ளி உட்காரு. இந்த பொம்மை வாங்கறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த பொம்மையை வாங்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் தெரியுமா? அது என்ன எல்லாரும் இந்த மொட்டை பொம்மையே கேக்குறாங்க. சரி, நான் உனக்கு எடுத்து தரேன். இந்தா நீ கேட்ட மொட்டை பொம்மை.
என்னது இது பொம்மைக்கு மண்டையில?
ஹை, மொட்டை பொம்மை! அம்மா, இங்க பாத்தீங்களா? சின்ன சின்ன கையே, சின்ன சின்ன காலு, சூப்பரா இருக்குல்ல? அம்மா, இந்த மொட்டை பொம்மை மண்டையில தொட்டு பாருங்களேன், சும்மா வழு வழுன்னு சூப்பரா இருக்குமா.
ஆமாடா, சூப்பரா இருக்கா? ஆமா, பத்திரமா வச்சு விளையாடணும். அப்புறம் இது பறக்குது, இது நடக்குது, இது சாப்பாடு கேக்குதுன்னு என்ன தொல்லை பண்ணக்கூடாது, சரியா?
அம்மா, அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேம்மா.
சரி சரி, நீ ரொம்ப தைரியசாலிதான். எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, அம்மா போய் சமைக்கிறேன். நீ சாப்பிட்டு தூங்கு, சரியா?
சரி. ச்சே, இந்த மொட்டை பொம்மை எவ்வளவு அழகா இருக்கு. இத போய் பே பொம்மைன்னு சொல்றாங்களே, எங்க இருந்தா உங்களுக்கு தான் மனசு வருதோ தெரியல. ஏன் மொட்டை பொம்மை, உனக்கு என்ன சாப்பிட பிடிக்கும் சொல்லு? இந்தா, சமத்தா சாப்பிட்டா அமைதியா தூங்கிக்கணும், ஓகேவா? ஆரீராரோ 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 ஆரீராரோ.
டாலி, நைட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல்ல, நாளைக்கு ஸ்கூல் இல்ல, பொம்மை கூட விளையாடினது போதும், போய் தூங்கு.
அம்மா, நான் இந்த மொட்டை பொம்மைக்கு கதை சொல்லி தூங்க வைக்க போறேன்.
என்ன, இந்த பொம்மைக்கு கதை சொல்லி தூங்க வைக்க போறியா?
அம்மா, இந்த மொட்டை பொம்மைய நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போட்டாமா?
ஏய், பொம்மை எல்லாம் ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போக கூடாது, மிஸ் பார்த்தா அடிப்பாங்க. பொம்மைய வீட்லயே வச்சுட்டு போயிடு, சரியா?
சரிம்மா. அப்படின்னா இன்னைக்கு நைட்டு நான் மொட்டை பொம்மை கூடயே படுத்து தூங்குறேன்.
Good night Alice.
Good நைட்மா. அட மொட்டை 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 பொம்மை, நீ எங்க போன? மொட்டை, நீ எங்க போயிருக்க? மொட்டை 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 பொம்மை எங்க இருக்க? மொட்டை மொட்டை, நீ எங்க போன? மொட்டை பொம்மை, ஏய் மொட்டை பொம்மை எங்க போன? மொட்டை மொட்டை எங்க போன? மொட்டை பொம்மை, ஏய் எங்க போன? நீ ஒழுங்கா பின்னாடி வந்துரு. அட என்னது அந்த சத்தம்? அட மொட்டை பொம்மை, ஏன் மொட்டை பொம்மை எப்படி மேல போச்சு? அட இந்த மொட்டை பொம்மை எப்படி மேல போறது? பாக்க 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 பயமா இருக்கே. அம்மா, நீங்க எங்க இருக்கீங்க? சீக்கிரம் அம்மா. ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, சீக்கிரம் வாங்கம்மா. ஐயோ, இந்த பொம்மை என்ன குட்டி சத்தமா எல்லாம் பாக்குது. அம்மா, நீங்க எங்கம்மா இருக்கீங்க? சீக்கிரம் வாங்கம்மா. அம்மா அம்மா வாங்கம்மா.
ஐயோ ஆலிஸ், என்னாச்சு? எதுக்கு இப்படி கத்துற?
அம்மா, அம்மா, அம்மா!
என்னப்பா அம்மா அம்மான்ற, என்னாச்சு சொல்லுப்பா.
அம்மா, அங்க மேல பாருங்கம்மா. மொட்டை, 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 அங்க பாருங்கம்மா.
என்னப்பா என்னாச்சு? இன்னும் மொட்டை மொட்டைன்னு வளர்ற?
அம்மா, அந்த மொட்டை பொம்மை மேல பறக்குதுமா.
என்னப்பா மொட்டை பொம்மை மேல பறக்குதா?
ஆமாம்மா.
நல்லா கண்ணை திறந்து பாரு, உன் பக்கத்துலதான் படுத்துக்கிட்டு இருக்கு.
அம்மா, நீங்க கதவு சாத்திட்டு போனீங்களா, அதுக்கப்புறமா இந்த மொட்டை பொம்மை மேல பறக்குதுமா.
கண்ட பேய் படத்தை பார்க்க வேண்டியது, அப்புறம் மொட்டை பொம்மை பறக்குது நடக்குதுன்னு. நான் போய் படுக்கிறேன், பேசாம படு.
அம்மா, அம்மா, ப்ளீஸ்மா, எனக்கு என் கூட பாத்துக்கோங்களேன்.
தாலிஸ், இந்த மொட்டை பொம்மைக்குள்ள பேய் எல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் சும்மா ஒரு படத்தை பார்த்துட்டு அப்படி சொன்னேன். அம்மா உன் கூடயே இருக்கிறேன், அதெல்லாம் சும்மா பயப்படாத.
ம், சரிம்மா. அம்மா, அப்ப மொட்டை பொம்மை
நம்ம நடுவுல படுக்க வச்சுக்கலாம்.
ம், சரிம்மா.
சரி. ஆ சரி.
குட் நைட் மொட்டை பொம்மை. அட, இங்க என்ன சிரிக்கிற சத்தம் கேக்குது? ஐயோ அம்மா, அம்மா, இங்க பாருங்க, இங்க இருந்து மொட்டை பொம்மை காணோம்.
தாலிஸ், அங்க பாரு, மொட்டை பொம்மை, மொட்டை பொம்மை. ஐயோ தாலிஸ், நீ சொன்னது உண்மைதான்டா. அங்க பாரு மொட்டை பொம்மை. ஐயோ மொட்டை பொம்மை.
இந்த மொட்டை பொம்மை கெட்ட பொம்மைன்னு தெரியாது உங்களுக்கு. என்னைய உங்க வீட்டுக்கு கூட்டு வரீங்க. இன்னைக்கு உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ற பாருங்க.